இன்று காலை வாக்கிங் போகும்போது எடுத்த இந்த பதிவு. ஒரு வீட்டுக்கு முன்னாடி கொத்து கொத்தா மைசூர் மல்லி இலைகளுக்கு நடுவில் அவ்வளோ அழகாக பூத்து இருந்துச்சுங்க. பக்கத்துலேயே ஒரு அழகான கிரவுண்ட். கிரவுண்டு முழுவதுமே தொட்டால் சினுங்கி செடிகள் பூக்களோட ரொம்ப அழகாக படர்ந்திருக்கு. குழந்தைகள் இந்த செடிகளை தொட்டு விளையாடி அவர்களோட மழலையில் கொஞ்சும்போது ரொம்பவும் இனிமையாக இருக்கு. எங்கு பார்த்தாலும் பச்சை பசேல் என்று செடிகளும் கொடிகளும் வளர்ந்து கிடக்கு. பூக்கள் அதிகமாக இல்லை என்றாலும் மழை துளிகளோடு இந்த இலைகளை பார்க்கும்போது கண்ணுக்கு குளிர்ச்சியாக அவ்வளோ ஒரு அழகாகவும் நிம்மதியாகவும் இருக்குங்க. இயற்கையோட அழகே எப்பொழுதுமே கொள்ளை அழகு தான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.